என்னடா முடிஞ்சாடா?
டேய் இப்ப முடிஞ்சு. ஐயோ, டெய்லி காலை கடன் அடிக்கிறதுக்குள்ள நான் படுற அவஸ்தை இருக்கு. ஐயோ ஐயோ, ஆட போடா மூணு ஏப்பா.
போயிட்டானா வெளியே வரலாமா? கேமரா வச்சு ரெடியா நிக்கிறேன். அட பாவி, இவனுக்கு வரும் அனைத்து துன்பங்களையும் இவங்கிட்டயே வச்சுட்டு என்கிட்டத்தையும் சேர்த்து அவன்கிட்டயே வச்சிருங்கன்னு ஆசீர்வதிக்கிறேன். வண்டியில இவ்வளவு திட்டுறனே கொஞ்சம் கூட கண்டுக்காம செக்கு உலக மாதிரி உக்காந்துக்கிறான் பாருங்க.
அந்த ஜோசியக்காரன் சொன்னா உன் நாக்குல சனி குத்த வச்சு உட்காந்துருக்காருன்னு. நானும் அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கேன், எங்க உட்காந்துருக்காருன்னு தான் தெரியலையே.
கண்ணு இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு குண்டு பல்பு இருக்குது, எத்தனை வாட்ஸ் பவர்ல எரியும்? வீரன் தற்போது கோபத்தின் உச்சியில் இருக்கிறார். மினிமம் ஒரு $1500 இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்குதா? என்ன எடுக்கிற கஷ்டப்பட்டு திருடுனது. நாங்க மத்த நேரத்துல தான் அமைதியா இருப்போம். சாப்பாடுன்னு வந்துச்சுன்னா சும்மா ரெண்டு கையில மேய் மேய்ன்னு மேய ஆரம்பிச்சிருவோம்.
நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க, நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க.
கொஞ்சம் சாதாரணமான பூனை கிடையாதுடா, ஆக்ரோஷமான பூனை. அதான் டப்பாக்குள்ள இருந்து கத்தும் போதே அவங்க ஆக்ரோஷத்தோட வேல்யூ தெரியுதுங்க.
Zoom, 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 zoom. I'm zooming in my room. My zoom is up forever.
Area சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டு ஏரியாவை கண்ணு கருத்துமா பாத்துன்னு என் கண்ணுல இருந்து ஒருத்தன் தப்பிக்க முடியாது. என்ன பிரச்சனை, 10 மீட்டருக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குது. கத்தா தெரிஞ்சா கத்துறா, மழை காலத்துல பனிக்கட்டுல சரிக்குன்னு போற மாதிரிலாம் கத்தாத. ஆட்டா ஆட்டா ஆட்டா, கரெக்டா எப்படி அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிக்கிறேன்னு சூப்பர்.
ஹலோ.
ஹலோ ஹலோ ஹலோ. ஓ, அங்கெல்லாம் கையெல்லாம் கொடுக்காதியா. சொல்ல சொல்ல அங்கேயே கையை கொடுத்துட்டு இருக்க. பொம்பளைன்னா போதுமே, பல்ல இழுத்துட்டு வந்துரு.
என் தங்க பீம்பாய் உன்னை தான்டா தேடி நிக்கிறேன். வா வண்டியில ஏறு, கமான், உன்னால முடியும், ஏறு, தூக்குடா, கமா வாடா.
Come on, come on, come on.
அம்மா, இப்படி இந்த குட்டப்பாய் கடை விட்டு போறியா கொஞ்சமாச்சும் உனக்கு இங்க பாரு, இது நாக்கு பூச்சி மாதிரி ஏதோ புல்லுக்குள்ள நெளிஞ்சுன்னு வருது என்னைய நோக்கி. சார் எஸ்யூஸ் மீ, உங்களை தான் தனியா சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடலாம்ல. அவன் மேல உக்காந்துட்டு என்னன்னு கேட்டான். நான் என்னடா எப்படி ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டான். ஐயோ, எங்க இருந்து எந்த மூளை வரைக்கும் இழுத்து கிழி கிழி கிழிச்சிட்டு போறான் அவன்.
என்னடி வாய்ஸ் இது?
மாத்துக்கடா.
நாடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி புடுங்கடி.
சார், யாராச்சும் என்ன மாதிரி ஒரு நாய்க்குட்டிக்கு 5000 ரூபாய்க்கு பெட் வாங்கி தருவாங்களா? என் ஹூமன் வாங்கி தந்தானே. அவனை வச்சிருக்கிறதுல அவ்வளவு நன்மை இருக்குதுங்க. காலை ஆச்சுன்னா ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு, மதியம் ஆச்சுன்னா ஒரு மீல்ஸ் பார்சல், சாயங்காலம் ஆச்சுன்னா டீ கப்பு, எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துருவான்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
சார் ரக்குனா சார், ரக்குன்னு கூப்பிடாதீங்க சார். தண்ணிக்குள்ள இருந்து வர ரக்குன்னு கூப்பிடுறீங்க. நான் ஒரு திமிங்கல சுறா. நான் பர்த் சர்டிஃபிகேட் வேணா எடுத்துட்டு வர பாக்குறீங்களா?
உன்னால நான் துடிக்கிறேன்.